ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரசகுல்லா எப்படி செய்யுது சொல்லிட்டு தான் நம்ம சமையலில் பார்க்க போகிறோம். ரசகுல்லா எப்படி செய்யணும் போகணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு வானல் கடாய் எடுத்துக்கோங்க. கடாயை வந்து பற்ற வச்சுக்கோங்க. கடாயை வந்து பற்ற வச்சுக்கோங்க. கடாய் பற்ற வச்சுட்டு ரெண்டு லிட்டர் பால் காலையில் வாங்கி வச்சு ரெண்டு லிட்டர் பால் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு லிட்டர் பால் வந்து இதில் ஊற்றி தண்ணி கலக்கக்கூடாது, தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது, அப்படின்னா தான் நல்லா வருமே. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அந்த ஒரு எலுமிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க பார்த்து பொங்கி வரும் பார்த்தியா, அப்போ வந்து பிழிஞ்சு விட்டால் திரி திரியாக வரும். அப்போ திரியாக வரும்போது ஆஃப் பண்ணிட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இப்போ லைட்டாக போகும், லைட்டாக இப்போ தான் சூடாகிருக்கு. சூடாகிட்ட பிறகு நம்ம அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா திரி திரியாக வரும். திரி திரியாக வந்துச்சு அப்படின்னா நாம் வந்து அதை நல்லா பிழிஞ்சு கை விடாமல் நல்லா பேயணும். உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அந்த மேலே வந்து ஆடை வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துச்சு பாருங்கள், நல்லா கிண்டணும். இன்னும் பொங்கி வரல, பொங்கி வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நல்லா கை விடாமல் பொங்கி வரும்போது கா கிண்டிகிட்டே இருக்கணும். இது வந்து அவ்வளோவா கிண்டணும்னு தேவையில்லை, கொஞ்சம் நேரம் கிண்டினா போதும். நல்லா கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டினா தான் நல்லா வரும். பாலை வந்து அடுப்பில் வச்சுட்டு எங்கேயும் போகக்கூடாது, பால் பக்கத்துலேயே தான் நிற்கணும். பொங்கி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஹை ஃபீல்டில் தான் வச்சுருக்கணுமே, கொதிக்கிற வரைக்குமே ஹை ஃபீல்டில் தான் வச்சுக்கணும். பார்த்துக்கோங்க, கம்மியாக வச்சிடாதீங்க, ஏன்னா டைம் ஆகும். நீங்கள் வந்து ஹை ஃபீல்டில் தான் வைக்கணும், கொதிக்கிற வரைக்குமே ஹை ஃபீல்டில் தான் வைக்கணும். அதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் இது வந்து தனியாக திரி திரியாக தனித்தனியாக வருமே. எல்லாம் அவ்வளோ வராது, எல்லாமே தண்ணியாக போயிடும். கொஞ்ச நேரம் ரொம்ப கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அப்படின்னா தான் கொஞ்சம் கட்டியாகுது. கொஞ்சம் கட்டியானால் தான் நம்ம தண்ணி இந்த எலுமிச்சை பழம் சாறு ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம கட்டியாக வரும்போது தண்ணியாட்டு இருக்கும்போது தண்ணி அதிகமாக வந்துடும். பார்த்துக்கோங்க, அதையும் நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும், ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்களே பார்த்தா தெரியும், கொஞ்சம் பால் குறைஞ்சிருக்கு பாருங்கள், லைட்டாக சுண்டிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம புழிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம் சாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாறை வந்து இதில் ஊற்றணும், சரிங்களா? வடிகட்டி ஊற்றிக்கோங்க, அப்படின்னா தான் நல்லா திரிஞ்சு வரும்.
ஊற்றுனோடனே லைட்டாக என்ன பண்ணணும்னா இப்படி லைட்டாக கிண்டி விடுங்க. லைட்டாக கிண்டி விட்டு விட்டுருங்க, சரிங்களா? லைட்டாக கிண்டி விட்டிங்களா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பால் வந்து திரியுது. நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? ஊற்றுனோடனே பால் இப்படி திரிஞ்சு வருது பாருங்கள். ஊற்றுன அடுத்த நிமிஷமே. அதுதான் சொன்னேன் அப்போவே கொஞ்சம் நல்லா சுண்டை பார்த்து ஊற்றுனா டக்குன்னு கரைஞ்சி இதாகும். இப்போ அதிகமாகவும் கிடைக்கும். நல்லா பாருங்கள், கொஞ்சம் நல்லா நல்லா தண்ணியாகட்டும். நல்லா வெயிட் பண்ணுங்க, ஒரு டூ நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நல்லா இதாகட்டும். இப்போ நீங்கள் ஒரு எல்லோ கலரில் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எல்லோ கலரில் ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மாட்டோட ஃபேட்டு. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேட் உள்ள பால் தான் வாங்கணும். அப்படின்னா தான் நல்லா நல்லாயிருக்கும். பாருங்கள், டூ நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம், ஓகேவா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டும் போது இந்த மாதிரி ஒரு துணி, வெள்ளை துணி இருந்தால் தண்ணியில் நனைச்சி போட்டுக்கோங்க. அது மேலே வச்சுக்கோங்க. இனிமேல் தான் வேலையே, இது ஒரு பெரிய வேலையே இல்லை, இனிமேல் தான் வேலை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது வடிகட்டியாச்சு. வடிகட்டி போய் தண்ணி ஊற்றணும். ஏன்னா லெமன் பேஞ்சு விட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் அந்த வாசனை இருக்காது இருக்கிறதுனால தண்ணி நல்லா பேஞ்சு விட்டுக்கோங்க, வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு நல்லா பேஞ்சு விடுங்க. பார்த்தீங்க இந்த கலர் பார்த்தீங்க. நம்ம ரெண்டு லிட்டர் தண்ணி ரெண்டு லிட்டர் பால் ஊற்றி இங்கே பாருங்கள், தண்ணீர் அவ கூட ஊற்றலை. ரெண்டு லிட்டர் பால் ஊற்றி எவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்கள். சூடாக இருக்குது. நல்லா பேஞ்சு விட்டுக்கோங்க. சூட்டு சுட்ட சுட்ட பேஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு மாதிரி ஆகிடும், அப்புறம் பிரிஞ்சிட்டு வந்துடும். லேட்டாக ஆறி போயிட்டு நம்ம பண்ணணும். பாருங்க எவ்வளோ சுடுது.
நல்லா பேஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ பால் பாருங்கள். லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும் பார்த்தீங்களா? இப்போ வந்து தாம்பரத்தில் வச்சுக்கோங்க. தட்டில் போட்டு நல்லா கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா எப்படி பாருங்கள், நல்லா எப்படி பேசுன்னு பாருங்கள். பாருங்கள் நல்லா பிக்குதா? நல்லா உடச்சி விட்டுக்கோங்க, கிள்ளி விட்டுக்கோங்க நல்லா. அப்புறம் நல்லா வரும். இல்லைன்னா ஒரு மாதிரி தனித்தனியாக ஓடிடும். லப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நீங்களே பாருங்கள். நல்லா நல்லா பேஞ்சு விட்டுக்கோங்க. சூடாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கிள்ளி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பேஞ்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணும், நல்லா வரணும். சூடாக இருக்கிறதால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சூட்டோட சூட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளறீங்க. ஏன்னா ஆறிட்ட பிறகு கிளறினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உருண்டை பிடிப்பீங்க பார்த்தி ரசகுல்லாவுக்கு, அப்போ வந்து இது பிரிஞ்சுட்டு போயிடும். இதே எப்படி பொறுத்த பயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது பார்க்கலாம். இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி மெத்தட் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சப்போஸ் வந்து நல்லா வரும். நான் பண்ணுற மெத்தட் நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக வரும். நல்லா பேஞ்சிட்டிங்களா? அங்கே பாருங்கள், இப்படி பேஞ்சு பாருங்கள். ஏன்னா ரவை கூட கட்டியாக இருக்கக்கூடாது, ஏன்னா வராதுங்க பாருங்கள். இப்படி
யாருன்னு தெரியாது அப்படின்னு நம்ம கமெண்ட்ட.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தீர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தீர்த்துக்கோங்க. நல்லா எப்படி தீர்த்துன்னு பாருங்கள். இந்த மாதிரி தீர்த்தணும் சாஃப்டாக இருக்கணும். சாஃப்டாக இருந்தால் தான் வரும். கரடு முரடாக இருந்தால் வராது. நல்லா பேஞ்சுக்கோங்க. சரி, கொஞ்சம் நல்லா பேஞ்சுக்கோங்க. நல்லா கை நல்லா வலுவாக தீர்த்துக்கோங்க. நல்லா பாருங்கள், கை விடாம இந்த மாதிரி நல்லா தீர்த்துக்கோங்க. கையை சூடு தாங்க முடியாது, வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். கையை வளைச்சாலும் பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணணும், நல்லா தீர்த்தணும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கை பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா சாப்பிட்டா நல்லா பார்த்து பார்த்தீங்களா எப்படி பண்ணிட்டு பார்த்தீங்களா எப்படி இதை எப்படி ஆக்கியாச்சு பார்த்தீங்களா. நல்லா இந்த மாதிரி இப்போ வந்து நல்லா உருண்டை பிடிங்க. சப்பாத்தி மாவு எப்படி நம்ம இது சாப்பிட்டா பண்ணுவோம் அந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பாருங்கள். நல்லா கட்டி அடிச்சில் உடச்சி விட்டு நல்லா சாஃப்டாக்கியாச்சு. நல்லா சப்பாத்தி மாவுமே நல்லா பரட்டிக்கோங்க. நல்லா சாஃப்டாக பரட்டிக்கோங்க. பாருங்கள் எப்படி பண்ணுன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பால் மாதிரி ஆக்கியாச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா பாருங்கள், லைட்டாக சின்ன சின்னதாக பிடிச்சிக்கோங்க. இது உப்பு உங்களுக்கு தெரியாது எதுவும் இல்லை, இது வந்து உப்பும் சரிங்களா. இது வந்து பாருங்கள், இன்னும் கூட சின்னதாக பிடிச்சிக்கலாம். ஒரு இருபது உருண்டை வர மாதிரி நல்லா பிடிச்சிக்கணும் பாருங்கள். பாருங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், கையில் பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் பசு மாதிரி விட்டுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நிறைய உருண்டை மாதிரி சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இருபத்தி எட்டு உருண்டை, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு உருண்டை பிடிச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து உப்பும் சரிங்களா. சர்க்கரை பாவில் போடும்போது உப்பும் அணைச்சிட்டு போய் பாருங்களேன் எவ்வளோ இறுக்கிடுச்சு பாருங்களா, டைட்டாக இருந்துச்சு பாருங்க. அதுக்கு தான் சூட்டோட சூட்டாக பேஞ்சிடுங்க, உருண்டை பிடிச்சிடுங்க. இது இவ்வளோ இறுக்கிடுச்சு பாருங்கள். பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து பாவு காசிடலாம் சரிங்களா. பாவு காசி இதில் வந்து பாவில் போட்டுடலாம். ஓகே, வாங்க போகலாம். அதே கடாயை வந்து வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு பற்ற வச்சுக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை பாவு வந்து ரெடி பண்ணிடலாம் பாருங்கள். வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? அதே பாத்திரம் ரொம்ப கழுவு தேவை, ஏன்னா பால் அதில் இருக்கும். கொஞ்சம் கரைஞ்சிருந்தா நல்லா இருக்கும்ல டேஸ்ட்டாக. பார்த்துக்கோங்க. தண்ணி போதும், ரொம்ப ஊற்ற தேவையில்ல. சர்க்கரை சர்க்கரை போட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம் சரிங்களா. இப்போ எவ்வளோ சர்க்கரை போடுறதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் சர்க்கரை போட்டுக்கோங்க.
தேவையான சர்க்கரை போட்டுக்கோங்க, சரிங்களா? ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கால் லிட் கால் கால் கிலோ சர்க்கரை போட்டால் கூட நான் கரெக்டாக இருக்கும். கால் கிலோ இல்லை ஒரு அரை கிலோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுகர் போடுங்க. எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு சுகர் பிடிக்கும். ஓகே, அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ வந்து அது ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அது பாவம் அப்படின்னா நல்லா லைட்டாக, ரொம்ப சுண்ணெலாம் கிடையாது, சரிங்களா? லைட்டாக கம்பி பதம் வந்தால் கூட போதும். கம்பி பதம் கூட தேவையில்லை, ஏன்னா அதிகமாக சுண்டணும் தேவையில்ல. தேவை நல்லா கிண்டிக்கோங்க. கரண்டி சர்க்கரை அப்படின்னா கரையும். இதில் வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து உடச்சி போட்டுக்கலாம், சரிங்களா? நல்லா கிண்டி பாருங்க பாருங்க இப்போ ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டு நல்லா கிண்டி விடுங்க, சரிங்களா? ஏலக்காய் போட்டு ஃபைவ் ஃபீட்டில் வச்சுக்கோங்க. ஹை ஃபீல்டில் வச்சு கிண்டி விடுங்க. நல்லா நல்லா கிண்டி விட்டே இருங்க, சரிங்களா? நல்லா கிண்டி விடுங்க. தெரியுதுங்களா? ஒரு கொதி கொதி வந்ததும் இது போட்டுக்கலாம், சரிங்களா? நல்லா கிண்டி ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து நம்ம வச்சுருக்க ரசகுல்லா வந்து போட்டுக்கலாம் அதில். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. எவ்வளோ நேரமாக கொதிக்குது பாருங்கள். இது கட்டியாக ஒன்றும் அவசியம் இல்லை, சரிங்களா? ஏன்னா இது நம்ம இது நம்ம இது உள்ளார போடும்போது இது வந்து கட்டி ஆகிடும். இது கொதிக்கணும், ரொம்ப நேரம் ரசகுல்லா கொதிக்கணும் இல்லை. இப்போ போட்டுக்கலாம், சரிங்களா? போட்டுக்கலாம். ஏன்னா ரசகுல்லா ஒன்று இப்போ பாருங்கள், பார்க்க சின்னதாக தான் இருக்கும். அப்புறமேட்டு ஒரு அரை மணி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்கள், எவ்வளோ பெருசு குண்டாக பந்து மாதிரி வந்து பாருங்கள். ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம், சரிங்களா? பாருங்கள், அழகாக ஒட்டியிருக்கும் பாருங்கள். உருண்டை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே க்யூட்டாக. ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. பாருங்க, ஒரு க்யூட்டாக இருக்கு பாருங்க. பாருங்க, இது நல்லா ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், நல்லா ஊறட்டும் சரிங்களா. எனக்கு கொஞ்சம் எடு கொஞ்சம் பாவு அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து ஊற வைக்கணும். ஊற வைக்கும்போது இப்போ கிண்டுன்னு அவசியம் கிடையாது. பொறுமையாக அப்படி லைட்டாக அப்படி அப்போ, ஏன்னா அப்பப்போ அடி பிடிக்கக்கூடாது இல்லை பாவு. லைட்டாக கிண்டி நல்லா கொதிக்கணும் சரிங்களா. ஜல்லிக்கண்ணியில் கிண்டாதீங்க, ஏன்னா உடச்சிக்கும். ஜல்லிக்கண்ணியில் கிண்டணும், அழகாக மேலாக கிண்டணும். வச்சுட்டு பாருங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், எவ்வளோ பெருசு உப்பி இருக்கு மட்டும் பாருங்கள். பாருங்க பாருங்க நல்லா கொதிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், பிளேட் வச்சு நம்ம சிம்மில் வச்சிடலாம் சரிங்களா. சிம்மில் வச்சு பிளேட் வச்சு மூடிடலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா உப்பி வரும் தெரியுமே. ஏன்னா நம்ம கிண்டி விட்டே இருந்து வச்சுக்கிறோம், உடஞ்சிரும். ஏன்னா உடஞ்சிரும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம் சரி. நம்ம அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சரிங்களா. வாங்க இப்போ திறந்து பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சரிங்களா. இந்த துணி வச்சு அழகாக போயிடுங்க. ஓ பாருங்க, இப்போ பாருங்க, சொன்ன மாதிரி பாருங்க, உப்பிட்டு பாருங்க. நான் எவ்வளோ சின்னதாக உருண்டை போட்டுருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்க, தெரியுதுங்களா? நான் தான் சொன்னேன் சின்னதாக போட போடுறது, இதே இவ்வளோ பெருசாக இருக்குது. இது குழந்தைங்க கொடுக்கும்போது எப்படி சாப்பிடுவாங்க சொல்லுங்கள். பாருங்க, கிண்டக்கூடாது சரிங்களா. இப்போ கிண்டக்கூடாது, ஏன்னா இப்போ வந்து ரொம்ப தண்ணி சாரெலாம் இறங்கி ரொம்ப ரொம்ப குழ குழன்னு இருக்கும். அதனால் கிண்டக்கூடாது. அழகாக அப்படி இருக்கு பாருங்க. பாருங்க கொதிக்கும் போது பாருங்க இவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. பாருங்க ஃபீல்டில் வைக்கிறேன். கொதிக்கும் போது பாருங்க இவ்வளோ அழகாக பாருங்க. ஸோ இவ்வளோ அழகாக போயிட்டு போயிட்டு வருது. பபிள்ஸ் அப்படி அழகாக பொங்குற மாதிரி பாருங்களா. இவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. சுற்றி பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. வாவ். இப்போ வந்து இன்னொரு ஃபைவ் நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம் சரிங்களா. அப்புறம் மூ அப்படின்னா சர்க்கரை பாவு வந்து லைட்டாக கட்டி ஆகுமே, தண்ணியாட்டம் இருக்கும்போது போட்டோம்ல சரி. நம்ம சிம்மு லைட்டாக சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு மூடி விட்டுடலாம் சரிங்களா. ஃபீல்டில் வைக்க, இப்போ ஃபீல்டில் வச்சு அடி பிடிச்சிடும். வந்து சிம்மில் வச்சாச்சு சரிங்களா. ஃபைவ் நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ வாங்க திறந்து பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆமாம் பாருங்க, இப்போயே பார்த்து தெரியும். இருக்க இருக்க பெருசாகிட்டே போகுது பார்த்தீங்களா. அங்கே பாருங்க, இருக்க இருக்க பெருசாகிட்டே போகுது. சொன்ன போடணும் சின்னதாக போடணும்னு சொல்லிட்டு இன்னும் வர பெருசாகும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து பாவு வந்து பார்த்துக்கணும் தட்டில் ஊற்றி. பாவு கரையுது. கொஞ்ச நேரம் கரையக்கூடாது பாவு, அப்போ தான் ஆஃப் பண்ணணும்.
இன்னும் ஒரு ஃபைவ் நிமிஷம் திறந்தே இருக்கட்டும், மூட தேவையில்ல. ஒரு ஃபைவ் நிமிஷம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா கொதிச்சிச்சு. ரொம்ப வேணால் ரொம்ப கட்டியாக ஊற்ற, ஆஃப் பண்ணிடலாம் சரிங்களா? இப்போ சிம்மில் வைக்கிறேன். ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கட்டியாயிடுச்சு அப்படின்னா வந்து அப்போ வந்து நம்ம ஊற வைக்கிறதுலேயே ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கும் போது அது ஃபுல்லாக வந்து இழுத்துக்கும். அப்போ வந்து எப்படின்னா சொல்கிறது, பேர் கட்டியாகிடும். ஒரு அடுத்த இப்போ ஆஃப் பண்ணல பாருங்கள், கரெக்டான பதம் பாருங்கள். குலோப் ஜாம் பிடிச்சிக்கோ. குலோப் ஜாம் வந்து இதேமாரி தான், அதுவும் குலோப் ஜாமுன் இதேமாரி தான். அந்த மாவு பெஞ்சு அதுவும் இதேமாரி தான். குலோப் ஜாமில் அப்படி தான் ஒரு நாள் செஞ்சு அது வந்து ஒரு நாள் த பாவு பற்றாமல் ஈத்துக்குச்சு. அதனால் ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்ல, ஆஃப் பண்ணிடலாம் சரிங்களா? கொஞ்ச நேரம் ஊறணும் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா வாய்ஸ் அப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் வந்து டான்ஸ் உமன் தான், நான் வந்து ஒரு திருநங்கை. நீங்கள் தான் உதவணும் சரிங்களா? என்றைக்குமே என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.